ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி வந்து ஏற்கனவே நான் தக்காளி ஜாம் பண்ணும்போது சொன்னேன், ஊறுகாய் தக்காளி ஊறுகாய் பண்ணி காமிக்கிறேன்னு. ஸோ இன்றைக்கி அதுக்கு தேவையான ஒரு அரை கிலோ தக்காளி நான் வந்து கொஞ்சம் கூட தான் இருக்கும், அரை கிலோக்கும் கொஞ்சம் கூட தான் இருக்கும். இந்த தக்காளி நான் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை நல்லா தொடச்சிடணும், ஈரம் இருக்கக்கூடாது. தொடச்சிட்டு இந்த பாகத்தை எடுத்துடணும். நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த பாகத்தை எடுத்துட்டு நான் இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். இப்போ நான் இது ஊறுகாய் பண்ண போகிறேன். இதுக்கு தேவையானது வந்து பூண்டு, மிளகாத்தூள், உப்பு, காஞ்ச மிளகாய், புளி, அப்புறம் இந்த வெந்தயமும் கடுகும் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன், பெருங்காயம், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு கருவேப்பிலை. அடுத்தது ரைஸ் ஊற வச்சுருக்கேன் இன்றைக்கி மத்தியானத்துக்கு. இப்போ காலையிலுக்கு சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். சிக்கன் வாங்கியிருக்கோம். சிக்கன் வந்து கிரேவி மாதிரி பண்ண போகிறேன். அது வந்து மத்தியானத்துக்கும் காலையிலுக்கும் அதுதான். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சாதம் வைக்கணும், அதுக்கு கறி பண்ணணும், ஊறுகாய் தாளிக்கணும், சப்பாத்தி போடணும். இவ்வளோதான் என்னுடைய காலையில் வேலைகள். இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, அந்த எப்போதுமே நம்ம ஊறுகாய் நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, ஜாம் இதெல்லாம் பண்ணிங்கன்னா அடிகனமான பாத்திரம், அகலமான பாத்திரம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெளியே ரொம்ப தெறிக்காது. அதுக்காக தான் நான் இந்த பாத்திரத்தை தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து இப்போது இந்த ஊறுகாய் வந்து எங்கள் வீட்டில் வந்து சீக்கிரம் காலியாயிரும். ஏன்னா நாங்கள் தக்காளிக்கு சாதத்துக்கு, இல்லைனா இட்லிக்கு, சாம்பார் சாதத்துக்கு, அப்படி இல்லைனா தயிர் சாதத்துக்குலாம் சாப்பிட்ருவோம். அதனால சீக்கிரமாக எங்களுக்கு காலி ஆயிரும். அதனால் நான் இன்றைக்கி வந்து நல்லெண்ணெயில் பண்ணலை. நீங்கள் ரொம்ப நாள் வச்சுக்க போகிறீங்க, இது 6 மாதம்னாலும் கெட்டு போகாது வெளியில் வச்சிங்கனாலே. ஆனால் நான் அப்படி பண்ணுறதா தான் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் சாதாரண இந்த வீட்டில் யூஸ் பண்ணுற ரீஃபண்ட் ஆயில் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ இந்த எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ இந்த எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த தக்காளியை போட்டு வதக்க போகிறோம். வதக்கிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. இதை நான் செய்கிற மெத்தடில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எங்கள் அம்மாலாம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தக்காளி நிறைய எங்கள் அப்பா வாங்கிட்டுருவாங்க. அதை மூர் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டுருவாங்க, கொத்தால் சாடியிலேருந்து, சாரி கொத்தால் சாடியிலேருந்து வாங்கிட்டு வருவாங்க. அந்த தக்காளி என்ன பண்ணுவாங்க, நல்லா அந்த மாதிரி வெட்டி ஊற போட்டுருவாங்க. உப்பு போட்டு ஊற போட்டுருவாங்க. நம்ம அந்த மோர் மிளகாக்கு எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி காலையில் எடுத்து கொண்டு போய் காய வைப்பாங்க. அப்புறம் ஈவினிங் அந்த தண்ணியில் போடுவாங்க. இப்படியே போட்டு போட்டு அது நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் அதுக்கு வத்தல் அப்புறம் புளி எல்லாம் வச்சு ஆட்டு உரல்ல ஆட்டுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க அது. அந்த மாதிரிலாம் இப்போ நம்ம செய்யறதுல இப்போ டக்கு டக்குன்னு நம்ம செஞ்சிடறோம். ஸோ இப்போ வந்து எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. இந்த டயத்தில் நான் வந்து இந்த வெட்டி வச்சிருக்கல தக்காளி இதை போடுறேன். போட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு, கல் உப்பு போடுங்க, அது ப்ரிசர்வேட்டிவ். அடுத்தது நம்ம எடுத்து வச்சிருக்கிற புளி. இது எவ்வளோ புளின்னு கேட்டிங்கன்னா இது கொஞ்சம் தான், ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா எங்கள் இந்த புளி பயங்கர புளிப்பாக இருக்குது, அதனால நான் இந்த அளவுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் அரை கிலோ தக்காளி எடுத்துக்கிட்டிங்கன்னா 50 கிராம் புளி போடலாம். சரி, இந்த புளியை நான் போட்டாச்சு. இப்போ இதை நம்ம நல்லா மூடி வச்சிடணும். இது அப்படியே நல்லா அந்த எண்ணெயிலேயே இந்த தக்காளியும் உப்பு புளியெல்லாம் நல்லா வெந்துடும். கொஞ்சம் அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம மிளகாத்தூள் போட போகிறோம். சரி, வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அடுத்தது நான் என்னென்ன செய்கிறேன்றதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
இப்போ தக்காளியும் நம்ம போட்டிருந்த புளி உப்பு எல்லாம் நல்லா கரைஞ்சி நல்லா தண்ணியாக இருந்தது. இப்போ எல்லாமே நல்லா கட்டியாயிடுச்சு. இப்போ இந்த டயத்தில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, எடுத்து வச்சுருந்தேன்னா மிளகாத்தூள் அது போட போகிறேன். காஷ்மீரி மிளகு இருந்ததுன்னா காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டு தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போடலாம். நான் வெறும் தனி மிளகாத்தூள் தான் போடுறேன், ஏன்னா இதுவே கொஞ்சம் கலராக தான் இருக்குது. அதனால் தனி மிளகாத்தூள் தான் போடுறேன். இன்னும் கொஞ்சம் காரம் போட்டுக்கலாம். நல்லா காரமாக இருக்குது. கொஞ்சம் போல் மஞ்சத்தூள். ஏன்னா எண்ணெய் காய வச்சுருக்கேன் இந்த கடாயில். இப்போ தக்காளி ரொம்ப சீப்பாக இருக்குது. செஞ்சு வச்சுட்டோம்னா நல்லா சப்பாத்திக்கெலாம் நல்லாயிருக்கும் தொட்டு சாப்பிட. சப்பாத்திக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு. சரி, ஒரு குழம்பு வைக்கலைன்னா இதை போட்டு நல்லா புரட்டி சாப்பிட்டுக்கலாம். நல்லா வெந்து சில பேர் இதை வந்து மிக்சியில் போட்டு அரைக்கிறாங்க, தேவையில்லை. இதுவே நல்லா ஊறி ஊறி சூப்பராகிடும். இப்போ நான் இந்த திரும்ப தாளித்து ஊற்ற போகிறேன். எண்ணெய் வச்சுருக்கேன், கடுகு, அடுத்தது காஞ்ச மிளகாய் வெட்டி வச்சுருக்கேன் பாருங்க அது, அடுத்தது கொஞ்சம் போல் கருவேப்பிலை, அடுத்தது நம்ம உரிச்சு வச்சுருக்கோம்ல பூண்டு ஒரு கையளவு அதை அதில் போடலாம். அடுத்தது பெருங்காயத்தூள் நம்ம இதில் போட்டுடலாம். பெருங்காயத்தூள் போட்டாச்சு. அடுத்தது நம்ம அந்த வெந்தயமும் கடுகும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடி எப்போதுமே அரைச்சி வச்சுக்கோங்க வீட்டில். இதை வந்து புளி சாதத்துக்கு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் போடுறேன். அவ்வளோதான். இது எல்லாமே நம்ம போட்டாச்சு. தாளித்து ஊற்றிட போகிறோம். அவ்வளோதான், தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடும். நம்ம அந்த தக்காளி தண்ணியிலே தான் அது வேகுது. வெந்து அது நல்லா அப்படியே கட்டி ஆயிரும். எப்படி இருக்கு பாருங்க. இப்போ இது நல்லா பொரியட்டும், எடுத்து இதில் ஊற்றிடலாம். அவ்வளோதான், ஊற்றிடுறேன். உப்பு செக் பண்ணிக்கலாம். காரம் அந்த டயத்தில் நம்ம செக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த டயத்தை தான் நம்ம ஆஃப் பண்ண போகிறோம். இந்த பூண்டு, இந்த மிளகா, இந்த புளி இதெல்லாம் நல்லா அந்த எண்ணெயில் ஊறி சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த பூண்டே நல்லாயிருக்கும் பாருங்கள். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இது நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். எல்லாமே போட்டுட்டேன். பிரிஞ்சு வந்த பிறகு உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.